வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல பச்சை மணத்தக்காளியை வாங்கி இதை எப்படி வந்து மணத்தக்காளி வத்தல் பண்ண போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம். வந்து மணத்தக்காளி காய் சீசன் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. வெயிலும் கொஞ்சம் நமக்கு ஸ்டார்ட் ஆயாச்சு. இந்த சீசன்ல வாங்கி பண்ணாதான் நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வச்சு, ஒரு வருஷம் என்ன 2 வருஷம் 3 வருஷம் கூட நல்லா இருக்கும், ஒண்ணுமே ஆகாது. கரெக்டா ப்ராப்பரான மெத்தட்ல போட்டோம் அப்படின்னா எவ்வளவு வருஷம் வேணாலும் இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஃப்ரெஷ்ஷா மணத்தக்காளி வாங்கி வத்தல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாருங்க, மணத்தக்காளி பெரிய பாத்திரத்துல எடுத்துக்கிட்டு ஃபுல்லா தண்ணி ஃபில் பண்ணி வச்சிருக்கேன். இதில் நீங்க பாத்தீங்கன்னா அந்த இலை எல்லாமே வந்து மேலே மிதந்து வருது பாருங்க. நல்ல முத்தலா இருக்கிற மணத்தக்காளி வந்து அடியில இருக்கு, கொஞ்சம் பிஞ்சா இருக்கிறது மேலே மிதக்குது. இந்த மாதிரி கையால பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா கூட எடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைனர் வச்சிருப்போம் இல்லையா, பூரியெல்லாம் பொரிக்கிறதுக்கு, அதை வச்சு கூட நம்ம அப்படியே எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், டக்குன்னு வந்துடும். இது இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிட்டு நல்லா தண்ணியை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வடித்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துடலாம். இதில் இருக்கிற இந்த பிஞ்சான மணத்தக்காளி ரொம்ப வந்து விளையாம இருக்கும் இல்லையா, அது நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பொடி பொடியாக இருக்கு பாருங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணி வத்த குழம்பு பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை மணத்தக்காளி நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த ஸ்ட்ரைனரில் போட்டு தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டு இருக்கேன். இது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சொட்டி இவ்வளோ தண்ணி இதில் இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா, இதை வந்து அப்படியே வத்த குழம்பு பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். இது மணத்தக்காளி கீரை தானே, குழம்புல இது நல்லா தான் இருக்கும். பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பக்கத்தில் கிராமத்துலேருந்து கத்தலை பறித்து ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பாங்க. இந்த பச்சை மணத்தக்காளி வந்து வெயிட்ல 1.5 கிலோ இருக்குது. 1.5 கிலோவுக்கு என்ன அளவு அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். இப்போ கப்பில் அளந்துக்கிட்டோன்னா என்ன அளவு அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வத்தல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல பெரிய பாத்திரமா கொஞ்சம் வாய் அகலமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கேன். அளவுகள் நான் சொல்கிறேன். இப்போது 1.5 கிலோ பச்சை மணத்தக்காளி வாங்குறீங்க அப்படின்னா இது வந்து 200 கிராம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை கப்பில் அளவு சொல்லுங்க அப்படின்னா இந்த கப்பில் நான் வாங்கியிருக்கிற மணத்தக்காளியை அளந்ததுல 15 கப்பு வந்திருக்கு. 15 கப்புக்கு 1 கப்பு உப்பு அப்படியே நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். இது வந்து நான் கல் உப்போட அளவு சொல்கிறேன். இப்போ லேயர் லேயராக ஒரு லேயர் வந்து மணத்தக்காளி காய் போட்டோமா, கொஞ்சம் இப்படி உப்பு தூவிக்கலாம். அடுத்த லேயர் மணத்தக்காளி காய், கொஞ்சம் உப்பு. இப்படியே ஒவ்வொரு லேயராக மாற்றி மாற்றி ஃபுல்லாக நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே போட்டாச்சு. மீதி இருக்கிற உப்பையும் மேலே தூவிக்கலாம். இப்போ நம்ம லேயர் லேயராக போட்டதுனால இது குலுக்க வேண்டிய வேலை இருக்காது. நம்ம அதே ஒன்றா கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை குலுக்கி விடணும், கையால் மிக்ஸ் பண்ண முடியாது. கையால் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வந்து டெலிகேட்டாக இருக்கும் இல்லையா, அப்படின்னு நசுங்கி போயிடும். அதனால இந்த மாதிரி போட்டோம்னா உப்பு தனியாக அது நல்லா கரைஞ்சிடும்.
இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது ஒரு நாள் ஃபுல்லாக இப்படியே இருக்கட்டும். நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நம்ம பச்சை மணத்தக்காளி வத்தல்ல உப்பு போட்டு வச்சு ஒரு நாள் ஆயாச்சு. பாருங்க, கலரும் லேசாக மாறி இருக்கு. எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நல்லா அப்படி குலுக்கி விடலாம். நல்லா ஃபுல்லாக அந்த உப்பு தண்ணி எல்லா பக்கமும் எல்லா மணத்தக்காளிலையும் படுற மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடி வச்சிருவோம். செகண்ட் டேயும் வந்து உப்பு தண்ணியில் நல்லா ஊறணும். நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நம்ம பச்சை மணத்தக்காளி வத்தல்ல உப்பு போட்டு வச்சு இன்னைக்கு வந்து செகண்ட் டே அதை வந்து நல்லா அப்படி குலுக்கி விடணும். மேலே கீழே எல்லா பக்கமும் குலுக்கிட்டு நல்லா லெவல் பண்ணிட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடிடலாம். இது இன்னும் ஒரு நாள் வந்து இந்த உப்பு தண்ணியில் ஊறணும். நம்ம நாளைக்கு பார்க்கலாம். முந்தா நாள் நம்ம உப்பு போட்டு கலக்கி வச்சோம். நேற்று ரெண்டாவது நாள் அதில் சும்மாவே குலுக்கி வச்சோம். இன்னைக்கு வந்து மூணாவது நாள். தயிர் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான தயிர், கொஞ்சம் கூட புளிப்பு இருக்கக்கூடாது. இந்த 1.5 கிலோ பச்சை சுண்டைக்காய்க்கு 1/2 லிட்டர் தயிர் எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா சிலிப்பி எடுத்துட்டு இருக்கேன். இதை இந்த மணத்தக்காளி வத்தலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை கரண்டி போட்டு கலக்காம நல்லா அப்படி குலுக்கி விடணும். இந்த தயிர் வந்து ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. மூணாவது நாள் இப்போ தயிர் விட்டு நல்லா குலுக்கி வச்சிட்டோம். இப்போ தட்டை போட்டு மூடிடலாம். நாளைக்கு நம்ம பார்ப்போம். இப்போ பச்சை manathakkali vathal தயிர்லேயும் வந்து 2 நாள் ஊறி இருக்கு. அது உப்பு போட்டு 2 நாள் ஊறி இருக்கு, தயிரில் 2 நாள் ஊறி இருக்கு. இப்போ மொத்தமாக இப்போ 4 நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து 5வது நாள். இதை இப்போ கையாலேயோ அல்லது கரண்டியாலேயோ ஜென்டலாக அப்படி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு எடுத்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கணும். இதில் இருக்கிற அந்த மோர்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபுல்லாக ஃபில்டர் ஆகணும். பாருங்க, இந்த மாதிரி வடிதட்டில் இந்த ஊறிட்டு இருக்கிற மணத்தக்காளி ஃபுல்லாக நான் எடுத்துட்டேன். மோர் பாருங்க அடியில் சொட்டிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் இந்த பச்சை மணத்தக்காளி இருக்கு இல்லையா, இதை வந்து தட்டில் போட்டு காய வைக்கணும். இந்த மோரையும் வந்து ஒரு துணி கிணி ஏதாவது மெல்லிசாக கட்டி தூசி விழாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இதையுமே நம்ம வெயிலில் வைக்கணும். மோர் நம்ம வெயிலில் வைக்கலன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ இது ரெண்டுமே நம்ம வெயிலில் வச்சிடலாம். manathakkali vathal இந்த மாதிரி பிளேட்ஸில் நல்லா மெல்லிசாக ஒரு சிங்கிள் லேயராக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த ஒரு பிளேட்டு, இந்த இது ரெண்டாவது பிளேட்டு, இது மூணாவது பிளேட். இந்த 3 பிளேட்டில் வந்து நான் அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வெயிலில் வச்சுக்கணும். மணத்தக்காளி காயை மட்டும் எடுத்து நம்ம காய வச்சோம் இல்லையா, சாயந்தரம் வந்து திரும்பி நான் அதை எல்லாத்தையும் இந்த மோரில் போட்டு கலக்கி மூடி வச்சுட்டேன். திரும்பவும் இன்னைக்கு காய வைக்கணும். இதே மாதிரி நம்ம டெய்லி இந்த ப்ராசஸை ரிப்பீட் பண்ணணும். எது வரைக்கும் ரிப்பீட் பண்ணணும்னா, இந்த மோர் ஃபுல்லாக ட்ரை ஆகி பச்சை மணத்தக்காளி இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக ட்ரை ஆகி நல்ல மொறு மொறுன்னு வரும் பாருங்க, அது வரைக்கும் நம்ம டெய்லி காய வைக்கணும். பச்சை மணத்தக்காளி காய் நம்ம தயிரில் ஊற வச்சு காய வச்சோம் இல்லையா, பாருங்க இப்போ தயிரை ஃபுல்லாக நல்லா அப்சார்ப் பண்ணிட்டு இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இது வந்து வெயிலை பொறுத்தது, நல்ல வெயில் இருந்தால் சீக்கிரம் காஞ்சிடும். எனக்கு இந்த அளவுக்கு காயறதுக்கு 5 நாள் டைம் எடுத்திருக்கு. இது இன்னும் வந்து ஒரு நாள் அல்லது 2 நாள் காயணும். ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மணத்தக்காளி பாருங்க நல்லா காஞ்சிருக்கு. நல்லா அப்படி கலகலன்னு சத்தம் கேட்குது பாருங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே நொறுங்கிடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி காயணும். இப்போ நல்லா அப்படியே தூளாகணும். இந்த மாதிரி காஞ்சதுன்னா எவ்வளோ நாளாக இருந்தாலும் இது கெட்டு போகாது. மணத்தக்காளி வத்தல் ஈஸியாக நம்ம போட்டு முடிச்சிட்டோம். அது பெரிய வேலை எதுவுமே கிடையாது, ரொம்ப ஈஸி தான். ப்ராசஸ் மட்டும்தான் லெங்க்தியாக இருக்கும். டெய்லி காய வைக்கணும், எடுத்து வைக்கணும், அந்த வேலை மட்டும்தான் இருக்கும். ஒன்ஸ் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து 2 வருஷம் 3 வருஷமா இருந்தாலும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கடையில் வாங்குறத விட நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இந்த ப்ராசஸ் திரும்ப நான் ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்க. இந்த பச்சை மணத்தக்காளி காய் வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி நல்லா ட்ரைன் பண்ணிட்டு 1.5 கிலோ மணத்தக்காளி காய்னா 200 கிராம் உப்பு. அதே நம்ம கப்பில் அளந்துட்டோம்னா 15 கப்புக்கு 1 கப்பு உப்பு, இதுதான் அளவு. உப்பு போட்டு நல்லா குலுக்கி குலுக்கி 2 நாளைக்கு அப்படியே வச்சிடணும். உப்பு தண்ணிலேயே அது ஊறணும். அதுக்கப்புறம் 1/2 லிட்டர் தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர், புளிக்காத தயிரை சேர்த்துட்டு அதே மாதிரி குலுக்கி 2 நாளைக்கு தயிரில் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம தயிர்லேருந்து இந்த காயை மட்டும் வடித்து எடுத்துட்டு manathakkali காய் தனியாக, அந்த தயிர் பாத்திரத்தை தனியாக அப்படியே வெயில காய வைக்கணும். பகல் காஞ்சதுக்கு அப்புறம் சாயந்தரம் எடுத்து காஞ்ச மணத்தக்காளியை தூக்கி தயிரில் போடணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். நைட் அது ஊறணும். காலைல திரும்ப வடித்து காய வைக்கணும். இது அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டே வரணும். எது வரைக்கும் பண்ணணும்னா இந்த மாதிரி நல்லா ட்ரையாக நமக்கு வத்தல் கிடைக்கிற வரைக்கும் இந்த மாதிரி காய வச்சுக்கணும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண வத்தலை நல்ல ஒரு கண்ணாடி பாட்டில் ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சுக்கணும். இதில் ஸ்டோர் பண்ணி நம்ம டைட்டாக மூடி வச்சிட்டோம் அப்படின்னா 2 வருஷம் இல்லை 3 வருஷமா இருந்தாலும் சூப்பராக இருக்கும். நினைச்ச நேரத்தில் வத்த குழம்பு பண்ணிக்கலாம். சும்மாவே வறுத்துட்டு சாதத்துல பிசைஞ்சும் நம்ம சாப்பிட்டா கூட அது ரொம்ப நல்லா இருக்கும். வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம தயிர்ல ஊற போட்டு பண்ற மெத்தடை நல்லா வெயில காய வைக்க முடியும், மொட்டை மாடியில அந்த மாதிரி காய வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க பண்ணுங்க. ஒருவேளை அந்த மாதிரி வசதி இல்லை, காய வைக்கிறதுக்கு வெயில் இல்லை, பால்கனில லேசா வெயில் தான் வரும் அப்படின்னா தயிர் சேர்க்காதீங்க. அப்படி தயிர் சேர்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். வெயில் குறைவா இருக்கிறவங்க வந்து அந்த மணத்தக்காளி காயை வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணிட்டு அப்படியே பச்சை காயை நீங்க தட்டுல போட்டு காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு அதை நம்ம வத்த குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். இது வந்து பர்ஃபெக்டான சீசன். மணத்தக்காளி காயும் நல்லா கிடைச்சிட்டு இருக்கு, வெயிலும் நல்லா கொழுத்த ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி மணத்தக்காளி வத்தலை ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதே அளவுகளோட பண்ணுங்க, பர்ஃபெக்டா வரும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.